சரி, ஆஃபீஸ் பாய் இங்கே வாங்க சார்.
தூத்துக்குடி மாநகராட்சி மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை இரண்டு துறைகளும் இணைந்து நமது தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட தெருநாய்கள் மற்றும் வீட்டு வளர்ப்பு நாய்கள் ஆகியவற்றிற்கு ரேபீஸ் வெறிநாய் தடுப்பூசி முகாம் இன்று நடைபெற இருக்கிறது. இந்த முகாமிற்கு தலைமையேற்று நடத்தி தர மாண்புமிகு
தடுப்பூசி போடுற முகாம் இந்த கிழக்கு மண்டலத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் வந்து நமக்கு சப்போர்ட் யாருன்னா ஜேடி அனிமல் ஹஸ்பண்ட்ரி அவங்களையும் நம்ம சிஹெச்ஓ அவங்களையும் சேர்த்து இந்த முகாம் நடத்துகிறாங்க. இது வந்து இப்படியே எல்லா மண்டலங்களையும் எல்லா வார்டுகளையும் கொண்டு போயிட்டு அந்த நாய்களோட நலனுக்காகவும் பொதுமக்களுக்கும் எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக தான் இது நம்ம கண்டினியூஸாக பண்ண போகிறோம். Thank you.
இந்த நம்ம தெருநாய்களோட தொல்லை நம்ம முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு பெறுங்க. அவர் தலைமையிலையும் மீட்டிங் நடந்தது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து இன்றைக்கி மாநகராட்சியில் ஏற்கனவே வந்து நம்ம ஒரு கடந்த மாதம் எந்தெந்த இடத்துல தெருநாய்கள் தொந்தரவு இருக்கோ அதை ஒரு ஜிபிஎஸ் மூலிமா ஆப் மூலிமா கால் நம்மளோட மாநகராட்சி கம்ப்ளைண்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்தோடனே நம்ம அனிமல் ஹஸ்பண்டரியோடு சேர்ந்து ஏற்பாடு செஞ்ச ஆணையாளர் அவர்களே மற்றும் ஜேடி உள்ளிட்ட அனைவரும் அவர்களே, சிஹெச்ஓ நம்ம துணை ஆணையாளர் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட பத்திரிகையாளர் நண்பர்கள் தொடர்ந்து வந்திருக்கோம். இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு வணக்கம். 4 மண்டலத்தையும் நடக்கு, தினசரி இது நடக்கும். இன்றைக்கி 50 பேர் 50க்கு இன்றைக்கி அதுக்குள்ளே எக்யூப்மெண்ட் ஊசி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்திக்கலாம். இது போக எந்த இடத்துல தெரு நாய் வந்து மொத்தமாக ஒரு தொல்லை பண்ணுதுங்கிறத போனாட்டே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணதில் ஜிபிஎஸ் வச்சு ஒரு தனியார் நிறுவனத்தோட இணைந்து தான் நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த பகுதியில் வந்து அதில் என்ன குறை இருக்குது, சாப்பாடு போடலையா இல்லை வேறு எதுவும் பிரச்சனை இருக்கான்னு அதை அனலைஸ் பண்ணி தான் அதை தூக்கி அதை பிடிச்சி கொண்டு நம்ம தருவக்குளத்துக்கு கொண்டு போகிறோம். தருவக்குளத்துலேருந்து அடுத்து வந்து புதியதாக நம்மளோட மையாடிக்குள்ளே வர இருக்குது, அந்த இடத்துக்கு அதை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரெடி பண்ணி கொடுப்போம். இதில் பொதுமக்களுக்கு உங்கள் பத்திரிகையாளர் மூலம் அவேர்னஸ் என்ன, எந்தெந்த இடத்துல அந்த மாதிரி தொந்தரவு இருக்கோ நம்ம மாநகராட்சி கால் சென்டர் மூலிமா அன்றைக்கி ஒரே நாளில் நம்பர் அறிவிச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 80 கால் வந்திருக்கு. அந்த இடத்தெல்லாம் போய் நம்ம மாநகராட்சி பணியாளரும் அனிமல் ஹஸ்பண்டரி பார்த்துட்டு இருக்காங்க. வருங்காலத்தில் தூத்துக்குடி மாநகராட்சியில் தெரு நாயாலேயோ இல்லை வளர்ப்பு நாயாலேயோ பொதுமக்களுக்கு தொந்தரவு இருக்காது என்று இந்த திட்டத்தினால தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வண்டியில் உள்ளது வண்டியில் வச்சு தான் பண்ணுவாங்க. வண்டியிலே வச்சு போட வேண்டியதான். சரி, வண்டியிலே போய் போட்டுறாங்க.
இது what is
அது ஒரு நல்லது தான். இப்போ கணக்கு எவ்வளோ நாய்
மவுத் கேப் அதெல்லாம் வச்சு.
ஆமாம்,
முத்துராமன்ட்ட இருக்கு.
நல்ல நாயாக தான் இருக்குப்பா. இதோட ரொம்ப மோசமான கருத்தடை ஆபரேஷன். சரி சரி, பிடிச்சி வச்சுக்கோ, ஊசி போட அந்த பாப்பாங்க.
தம்பி கொஞ்சம் நல்லா
ஆ சரி,
கையெடுங்க.
வளர்ச்சி எடுக்கணுமா? நீ அவன் குடி, அப்பதான் தெரியும். பாத்துக்கோ. உன்னை பிடி, நாங்கள் தள்ளி எடுக்கணும். முழுவதும் தெரு நாய் தொல்லை மற்றும் வளர்ப்பு நாய்க்காண்டி ரேபிஸ் இன்ஜெக்ஷன், அதாவது இலவசமாக அந்தந்த பகுதியில் எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கோ போடுறாங்க. மற்றும் கால்நடை துறையும்
Rupee 11 received on PhonePe.
ஆரம்பித்து வச்சுருக்கோம். அந்தந்த பகுதியில் எங்கெங்கே ஏற்கனவே வந்து போன மாதம் ஒரு ஆப் ஆரம்பித்து வச்ச மாதிரி நம்மளோட மாநகராட்சியோட கால் சென்டர் நம்பருக்கு கால் பண்ணோன்னே அந்த இடத்துல போய் அந்த என்ன தேவைப்படுதோ இன்ஜெக்ஷன்னா இன்ஜெக்ஷன் அதை பிடிச்சி கொண்டு போகணும், தரவு குளம் செட்டுக்கு போகணுன்னா அதை கொண்டு போக இருக்கோம். ஒரு 5000 இருக்குன்னு எங்கள் கணக்கு. அது 10,000 15,000 வந்தாலும் தொடர்ந்து இலவசமாக இன்ஜெக்ஷன் வழங்கப்படும். எங்கெங்கே இருக்குன்னு ஜிபிஎஸ் வச்சு கண்காணிக்கப்படுங்கன்றது தெரிவிச்சுக்கிறேன்.
போதுமான தடுப்பூசி இருக்காங்க.
இருக்குங்க. அவங்க 20,000 வரைக்கும் இருக்குன்னு இருக்காங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ப்ரொவைட் பண்ணி கொடுக்கமோ அதை டெய்லி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. 4 சோன்லேயும் நடந்துட்டு இருக்கு. மண்டல ஆஃபீஸும் கிடையாது, இருக்கிற ஸ்பாட்டில் போய் பண்ணிட்டு இருக்காங்க.
மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் சம்பளம்
சம்பள உயர்வு
அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். நம்ம தூய்மை பணியாளர் நம்ம 2-3 கேட்டகரியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். டிபிசி ஒர்க்கர் நம்ம நேரடியாக ஒர்க் பண்ணுறாங்க, சிஎல்சி ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களை வந்து எடுத்துருக்கிறது ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி எடுத்திருக்கு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள பிரச்சனை. அதை வந்து நம்ம மாநகராட்சி இந்த ஆஃபீஸோ மண்டல ஆஃபீஸோ மெயின் ஆஃபீஸுக்கோ வந்து அதில் வந்து தர்ணா பண்ணக்கூடாதுன்னு தாழ்மையான வேண்டுகோள். 4 மண்டலத்தில் கிட்டத்தட்ட 700 ஒர்க்கரை வச்சு வேலை செய்கிறோம். 135 வண்டி ஓடிட்டுருக்கு. அதில் ஒரு 50% வண்டி நான் வேலை செஞ்சிட்ருக்கு. மீதி ஒரு 50% பேர் அங்கே இருக்காங்க. அவங்க வந்தால் அவங்க கோரிக்கையை அந்த நிறுவனத்தோட பேசி சரி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம தொடர்ந்து மத்திய அரசு நிறுவனங்கள் வந்து ஒப்பந்த தொழிலாளர் கொண்டு வராங்கன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் மாநகராட்சியில எல்லா பணியிலையும் ஒப்பந்த தொழிலாளர் தான் இருக்காங்க. நிரந்தர தொழிலாளர் ஒரு ஆளுமே நியமிக்கப்படலை. அது மக்கள் மத்தியில் ஒரே குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை,
பணி காலியிடங்கள் நிறைய இருக்குது, அதில் யாருமே போடலை.
இதை நிறைய போட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அது ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், எல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாமே கரெக்டாக அது வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்லும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இது காலங்காலமாக இப்போ இல்லை, ஒரு எப்போ ஆரம்பிச்சாங்களோ இந்த ஒர்க்கர் வந்து ஒரு 10-15 வருஷமாக ப்ரைவேட் யார் கான்ட்ராக்ட் எடுத்தாங்களோ, நீங்கள் அதை போர்ட்ரஸ் எடுத்துக்கலாம், எங்கே எடுத்துக்கலாம், யார் கான்ட்ராக்ட் எடுத்துருக்காங்களோ அவங்க அதை வச்சு ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள்
இல்லை, நம்ம பணி நியமனம்.
செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒப்பந்தம் கிடையாது. அது இன்ஜினியரிங் செக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே நேரடி தான் வேலை செய்வாங்க. அது வரி வசூல் மையமாக இருக்கட்டும், நம்ம சுகாதார பிரிவாக இருக்கும், அதிகாரியாக இருக்கட்டும், எல்லாம் நேரடி தான். அது நீங்கள் 7 பிஎஸ் சென்டர் இருக்குது, பப்ளிக் ஹெல்த் சென்டர் இருக்குது, 14 நகர்நில அளவும் செயல்படுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட் ஒர்க்கர் தான் அங்கே இருப்பாங்க.
இப்போ அந்த கான்ட்ராக்ட்
இவங்க அந்த நிறுவனத்துக்கு அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பாலிசி இருக்குது. தூத்துக்குடி மாநகராட்சிக்கு என்ன டன்னேஜோ ஒரு நாளைக்கு 180 டன் எடுக்கும். அதை எடுத்து செக்ரிகேஷன் பண்ணுறது மக்கும் குப்பை மக்காத குப்பையை பிரித்து எடுக்கும். இதில் 777 பேர் அவங்க சப்ளை பண்ணுறாங்க. இதோட நம்மளோட பணியாளர், நேரடி பணியாளர் அதை ஒர்க் பண்ணுறாங்க. ஆர்ஆர்சி எம்சிசின்னு இருக்குது. அங்கே போய் தான் குப்பையை நாங்கள் பிரித்து எடுத்து பிளாஸ்டிக் பேரல் வந்து அது சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போவோம். மக்கும் குப்பையை உரம் தயாரித்து நம்ம அத்திமரப்பட்டி அந்த சைடில் உள்ள விவசாயிக்கு கொடுப்போம். மீதி வந்து நேராக தருவுக்குளம் யார்டுக்கு நம்ம அனுப்புகிறோம்.
இல்லை, அவங்க அந்த கான்ட்ராக்டர்
அவங்களுக்கு பேசி நம்ம பார்லமெண்ட் உறுப்பினர் அமைச்சர்லாம் பேசி தான் அமௌண்ட்டை கூட கொடுத்தாங்க. வருஷம் வருஷம் கலெக்டரேட் ரேட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 22 23 23 24, இப்போ 25 26 தான் ஜியோ வரப்போகுது. அது வந்தோன்னே அதையுமே அந்த ஒப்பந்த பணியாளர்கிட்ட அவங்க என்ன கோரிக்கை வைக்காங்களோ பேசி அதை முடிவு செய்யும் அந்த ஒப்பந்தக்காரர்கிட்ட.
இது ஒரு 5 தொழிலாளர்.
அதாவதுங்க டோர் பை டோர் கலெக்ஷன் பண்ணணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு வந்து 700 வீடு எடுக்கணும். ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை நம்ம என்ன சொல்லலாம், டாடா ஏஸ் 700 வீடு டோர் பை டோர் நீங்கள் வாங்கணும். செக்ரிகேஷன் வந்து தனியாக பிரித்து வாங்கணும். இதை வாங்குற இடத்துல எனி திங் கம்ப்ளைண்ட்டு, சில வீடை வந்து ஸ்கிப் பண்ணி போவாங்க. 2 வீடு 3 வீடு ஸ்கிப் பண்ணி போனால் நம்ம எஸ்ஓவோ யாரோ அந்த எந்த வண்டின்னு தெரியும், ஜிபிஎஸ்ஸை மானிட்டர் பண்ணுவாங்க. அவங்கள வந்து மண்டலமோ இல்லை டிவிஷன் இருக்குது, அதில் மாற்றி போடுவாங்க.
Okay sir.